மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட அவைத் தலைவர் பூங்காநகர் ராமதாஸ் அவர்களின் பிறந்தநாள் விழா சூளை பொதுநல மன்றம் சார்பில் ப. சந்திரசேகர் தலைமையில் சூளை ராஜேந்திரன் முன்னிலையில் சூளை அங்காளம்மன் கோவிலில் நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஏழை எளிய பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கி வெகு விமரிசையாக கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் ஆர். தீனதயாளன் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் P. Suresh Babu, P. Jayakar, MD Surya, Purasai Vinson, T. A. Selvam, J. Kubendran, J. Balaji, M. Sekar, M. Manmadhan, Periyamedu Bhaskar, E. Murthy, R. D. Kumar, TLV Dhanalakshmi, P. Rajeswari, Ammu Boopathi மற்றும் திமுக பிரமுகர்கள் NS Vijayakumar, Sivaji Krishnamurthy, மதிமுக பிரமுகர்கள் கிருபாகரன், துறைமுகம் நாசர் மற்றும் Arani Srinivasan, Ravi, Sathya, Gopi, S. Kumar, R. Bhaskar, Bullet Gopinath உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட அவைத் தலைவர் பூங்காநகர் ராமதாஸ் அவர்களுக்கு மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்து இனிப்பு வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் நண்பர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், குடும்பத்தினர் என பலர் கலந்து கொண்டனர்.